வணக்கம். அரசியல் A To Z. சத்திரிய குல வன்னியர்கள் சமூக முப்பத்தாறு எம்எல்ஏக்கள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சத்திரிய குல வன்னியர்கள் சமூகத்திற்கு பல நூறு பட்டங்கள் உள்ளன. நூத்தி ஐம்பதுக்கு மேல் உட்பிரிவு ஜாதிகள் உள்ளன. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருபத்தி எட்டு மாவட்டங்கள் பெரும்பான்மை மக்கள் தொகை கொண்ட சமூகமாக உள்ளனர்கள். அங்கு முப்பது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை மக்கள் தொகை கொண்ட சட்டசபை தொகுதிகள் மட்டும் நூறு உள்ளன. இந்த நூறு தொகுதிகளில் அறுபது சதவீதம் அந்நிய சமூக மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதிலும் கொடுமை என்னவென்றால், முதல் மூன்று இடங்களில் உள்ள மக்களுக்கு வழங்கப்படுவதில்லை. ஐம்பது நூறு வாக்குகள் கொண்ட சமூகத்திற்கு சீட்டு வழங்கி பெரும்பான்மை மக்களை தரம் தாழ்த்தும் சதித்திட்டம் நடந்து வருகிறது. வன்னிய மக்கள் ஒன்று மற்றும் இரண்டாம் இடத்தில் உள்ள சட்டசபை தொகுதிகளை அந்நிய மக்கள் ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும். மக்களே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் மக்களுக்கு மிக குறைவான சீட்டு வழங்கப்பட்டது. முக்கிய கட்சிகளான காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி போன்ற முக்கிய ஐந்து கட்சிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் சீட்டுகள் வன்னியர்களுக்கு கேட்க வேண்டும், வாங்க வேண்டும், பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வன்னியர் சமூக மக்கள் வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் முப்பத்தி ஆறு. காங்கிரஸ் மூன்று, திமுக பதினேழு, அதிமுக ஒன்பது, பாமக ஐந்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்று, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒன்று போன்ற கட்சிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் முப்பத்தி ஆறு. அவர்கள் பற்றிய விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற டி வேல்முருகன் பண்ருட்டி, விடுதலை கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற எஸ் எஸ் பாலாஜி திருப்போரூர் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள்: ஒன்று சி சிவகுமார் மயிலம், இரண்டு எஸ் சதாசிவம் மேட்டூர், மூன்று எஸ் பி வெங்கடேசன் தருமபுரி, நான்கு ஆர் அருள் சேலம் மேற்கு, ஐந்து ஜி கே மணி பெண்ணாகரம் போன்ற ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள். காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் A M Munirathinam Sholinghur, M R P Radhakrishnan Virudhachalam, Rajkumar Mayiladuthurai போன்ற மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
வன்னியர் சமூக மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒன்பது வன்னியர் எம்எல்ஏக்கள்: ஒன்று ஜி செந்தில்குமார் வாணியம்பாடி, இரண்டு ஏ அசோக்குமார் கிருஷ்ணகிரி, மூன்று கே பி முனுசாமி வெப்பனஹள்ளி, நான்கு கே பி அன்பழகன் பாலக்கோடு, ஐந்து ஆர் மணி ஓமலூர், ஆறு ராஜா என்கிற ராஜமுத்து வீரபாண்டி, ஏழு அருண்மொழித்தேவன் புவனகிரி, எட்டு கே ஏ பாண்டியன் சிதம்பரம், ஒன்பது ஏ கோவிந்தசாமி பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏடிஎம்கே சார்பாக வெற்றி பெற்றுள்ளார்கள். திமுக சார்பாக வன்னியர் மக்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகள்: ஒன்று எஸ் சந்திரன் திருத்தணி, இரண்டு கரப்பாக்கம் கணபதி மதுரவாயில், மூன்று சுதர்சனம் மாதாவரம், நான்கு அரவிந்த் ரமேஷ் சோழிங்கநல்லூர், ஐந்து சுந்தர் உத்தரமேரூர், ஆறு துரைமுருகன் காட்பாடி, ஏழு விஸ்வநாதன் ஆம்பூர், எட்டு தேவராஜ் ஜோலார்பேட்டை, ஒன்பது ஓ ஜோதி செய்யாறு, பத்து லட்சுமணன் விழுப்புரம், பதினொன்று புகழேந்தி விக்கிரவாண்டி, பனிரெண்டு மணிகண்டன் உளுந்தூர்பேட்டை, பதிமூன்று வெங்கடாச்சலம் அந்தியூர், பதினான்கு சிவசங்கர் குன்னம், பதினைந்து கே எஸ் கே கண்ணன் ஜெயங்கொண்டம், பதினாறு ராஜேந்திரன் சேலம் வடக்கு, பதினேழு சபா ராஜேந்திரன் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர், பதினெட்டு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற உறுப்பினர், பத்தொன்பது பன்னீர்செல்வம் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர், இருபது நிவேதா எம் முருகன் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் போன்ற இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். மொத்தமாக பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள். அவைகள் டிவிகே ஒன்று, விசிக ஒன்று, ஐஎன்சி மூன்று, பிஎம்கே ஐந்து, ஏடிஎம்கே ஒன்பது, டிஎம்கே இருபது. ஆக மொத்தம் முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள். அவைகளில் முப்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்களை உறுதி செய்து விட்டோம். மூன்று உறுப்பினர்களை உறுதி செய்ய இயலவில்லை. அவர்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றால் ஆக மொத்தம் முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது உறுதியாகிறது. நன்றி, வணக்கம்.